Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சுலபமான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டான Tiffin Sambar எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த டிஃபன் சாம்பாருக்கு நம்ம எந்த மாவும் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாத ஹெல்த்தியான ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம்.
இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சுருக்கோம். குக்கரை வச்சுட்டு இப்போ நம்ம இங்கே ஒரு 100 கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். கடை பருப்பு தான் எடுத்திருக்கோம். நீங்கள் வீட்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு 2-3 தடவை கழுவி எடுத்திருக்கோம். கழுவி எடுத்துட்டு நம்ம இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இது வெயிட்டில் வந்து 100 கிராம், நம்ம கப்பு கணக்கில் சொல்லணும்னா ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு வரும். ஒரு 2 பெரிய வெங்காயம், அதாவது 100 கிராம் வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சிருக்கோம். அதே நம்ம இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி வச்சிருக்கோம். அதே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பருப்பு வேகிற அளவுக்கு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 400 ml தண்ணி சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ நம்ம பருப்பு எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடணும். அதுக்காக நம்ம ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். நமக்கு பருப்பெல்லாம் நல்லா குழஞ்சி சூப்பராக வெந்து வந்திருக்கு. வேக வச்ச பருப்பை தனியாக ஒரு பவுலில் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வரட்டும். ஆற வச்ச பருப்பை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா நைஸாக இதை அரைச்சி லிக்விட் மாதிரி எடுத்து வந்துடணும். இப்போ நம்ம இந்த பருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடணும். இது வந்து அப்படியே இந்த மிக்சி ஜார்லேயே இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த மாதிரி சின்ன பேனை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் சூடாகிட்டு இருக்கு. 2 டீஸ்பூனு மல்லி, முழு மல்லி 2 டீஸ்பூனு, 1 டீஸ்பூனு சமையல் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூனு உளுந்து, வெள்ளை உளுந்து, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனு வெந்தயம், டீஸ்பூனு புழுங்கலரிசி. இப்போ மீடியமான ஹீட்டில் நம்ம அப்படியே லேசாக வறுத்து கொடுத்துட்டே இருக்கோம். நல்லா வறுத்து எடுத்துடணும். இந்த மசாலா வந்து நம்ம இந்த டிஃபன் சாம்பாருக்கு செம்மையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ இதோட சேர்த்து நம்ம காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகா எடுத்திருக்கோம் பெரிய சைஸில், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான காரத்தை இப்போவுமே நம்ம கணக்கு பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, அதையும் உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா மொறு மொறுன்னு நமக்கு ரோஸ்ட் ஆகி வரணும். மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா அந்த அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சிடலாம். மசாலுக்கு வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா ஆறி வந்த மசாலா அப்படியே நம்ம சின்ன ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொடி பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக பொடி மாதிரி அரைச்சிட்டு இதோட நம்ம தண்ணி சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தான் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பில் பற்ற வச்சாச்சு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம 1 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், உங்களுக்கு பிடித்தமான எண்ணெய் எதனாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு, தாளிப்பில் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டோம். அது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், வெந்தயம் ஒரு 10 போல் உள்ளே சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தாளிப்பில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அதான் ஒரு 4 காஞ்ச மிளகா உள்ளே சேர்த்துக்கலாம். தாளிப்பில் தக்காளி சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தக்காளி லேஸ் அந்த மாதிரி தொளி கலந்து வரணும் அளவுக்கு தாளிப்பு ரெடியான உடனே இப்போ நம்ம இங்கே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பருப்பு பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த இடத்துல உள்ளே சேர்த்துக்கலாம். கடைசியில் உள்ளே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஜாரை கழுவிட்டு ஒரு 300 தண்ணி அதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இங்கே நம்ம மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த குரூப் மசாலா, அந்த குரூப் மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். மசாலாவை உள்ளே சேர்த்துட்டு அந்த ஜாரில் ஒரு 100 ml தண்ணி சேர்த்து அந்த இருக்கிற மசாலாவை நம்ம கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கிடலாம். நம்ம மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம இங்கே சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு 100 ml தண்ணியில் அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சாம்பார் 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்துருச்சு, அருமையாக கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அப்படியே மேலேயே தூவி விடுங்க. லேசாக ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. கடைசியாக ஒரு கொத்து மல்லியில் அப்படியே பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அப்படியே நல்லா திக்கான சாம்பார், பூ போல் இட்லி, அப்படியே நல்லா ஒரு பெரட்டு. இப்போ எனக்கு வந்து வயிற்றுல பசி, நாக்கில் ருசி. நான் இந்த இட்லி சாம்பாரை சாப்பிட்றதுல ரொம்ப பிஸி. இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பாரை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.